இன்னைக்கு ஆச்சி சமையல்ல araikeerai kootu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு அரை கப் போல் பாசிப்பருப்பை நல்லா சாஃப்டாக வேக வச்சுக்கலாம். அது பாதி வெந்துட்டு இருக்கும்போது பத்து போல் சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். ஒரு தக்காளி, அரைக்கீரையை நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துடலாம். கீரை நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். கீரை நல்லா வெந்துருச்சு. இந்த கீரை மசியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். தாளிச்சு விட்டுறலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிட்டு அரை ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். ஒரு வரமிளகாய் செவந்துருச்சு. இதை கீரை மசியல் கூட சேர்த்துடலாம். ரெண்டு பூண்டு பல்ல தட்டிட்டு சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் போல் கொதிச்சு வரட்டும். கீரையை வந்து மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. கடைசியாக இது கூட ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடான சாதத்தில் நெய் கலந்துட்டு இந்த கீரை கடையல் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு comment செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.